வணக்கம் idamvalam நேயர்களே. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில நின்றுட்டே இருக்க முடியாது. அதனால ஓய்வு எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சேர்ல உட்காடுறோம். பட் சேர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா him and chair makes the best pair அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்காருன்னா அதை சுற்றி எல்லாருமே அப்படியே எப்படா எந்திரிப்பாருன்னு உட்காரத்துக்கு அது ஒரு மியூசிக்கல் சேரா வந்து பார்ப்பாங்க. பிளாஸ்டிக் சேர் அப்படிங்கிற நடைமுறையே ஒழித்தவர் இவர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தமிழ்நாட்டில் அப்படியே தமிழ்நாட்டை எடுத்து ஒரு ஈஸி சேர் மாதிரி வந்து உட்கார வச்சிருக்காருன்னு சொல்லலாம். இன்னும் இவரை பத்தி வந்து சேரை வச்சு சொல்லிட்டு போய்
படுக்க வச்சுட்டாருன்னு சொல்லுங்க தமிழ்நாட்டை.
கடைசியில் எனக்கு கேளுங்க. வீல் சேர் பெற்றெடுத்த ஸ்டீல் சேர் நம்ம ஸ்டாலின் அவர்கள் சில்வர் சேர்ல உட்கார்ந்ததை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்வர் நாற்காலி என்னங்க, நம்ம ஏவா வேலு அவர்கள் கொடுத்த அந்த சில்வர் சேர் மேல ஒரு கோல்டு
ஸ்டீல் சேர் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஸ்டீல் STEL இல்லை, STEAL, steel சேர், திருட்டு சேர் அப்படின்றத நாம சொல்கிறோம்.
திருடன் தான் முதல்வர், திருடன் தான்.
ஆமாம்.
மக்களின் மனதை கொள்ளை கொண்ட நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில அவர் ஸ்டீல் சேர்ல உட்கார்ந்ததை பார்த்து பல பேருக்கு பொறாமையா இருக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு உட்டன் சேர் கொடுத்துருக்கோம். அந்த வயிற்றுச்சலை வந்து இந்த உட்டன் சேர் மேலே உட்காந்துட்டு ஒரு ஸ்டவ் மாதிரி அப்படியே பத்தி எரிவாப்புல இன்னொரு 20 நிமிஷம் பார்த்துருப்பாங்க. ஆரம்பிங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சாரிங்க மரியாதையை மறந்துட்டேன்.
சரி, அது ஸ்டீல் சேர் இல்லை, அது வெள்ளி சேர்.
ம் ஆமாம், வெள்ளிச்சேரு.
அந்த வெள்ளி சேர்ல உட்காரும்போது பார்த்தீங்களா, கால் ஒரு பக்கம் போகுது, வாய் ஒரு பக்கம் போகுது, என்ன சரியா அப்படி ஒரு அசத்தலான ஒரு உட்கார்ந்து அப்படி.
இந்த நேரத்தில் நான் ஒரு சீக்கிரட்டை உடைச்சே ஆகணும். இவ்வளோ பெரிய சேர்ல வந்து கிஷோர் அவர்களை உட்கார வச்சுட்டு அவர் அப்படியே ஒரு மாதிரி வழிட்டு போயிடுறாருன்னு சொல்லிட்டு இந்த சைடு ஒரு 4 புக்கு, அந்த சைடு ஒரு 3 புக்கு கொடுத்து அப்படியே வந்து முட்டு கொடுத்து உட்கார வச்சிருக்கோம்.
சரி, அதை தொட்டுப்பார்.
வேணாம், சீக்கிரட்டை வெளியே சொல்றேன் நான்.
சரி, அப்போ நான் அந்த சீக்கிரட்டை நான் வெளில சொல்லட்டுமா?
என்ன
தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னு வீடியோ போடுறாருல, அது எதுக்கு சோஃபாவில் சைடு வாங்கி உட்கார்றாரு இப்படி?
ஏங்க ஒரு வாட்டமாக இருக்குங்க,
அதான் எப்படி சைடு வாங்கி உட்கார, நடுவில் உட்கார மாட்டியா?
வாட்டமாக இருக்குங்க.
அதான் நான் சொல்கிறேன். அதைத்தான் இங்கேயும் நடக்குது.
ஓ, தேட்டருக்கே போகிறோம்
உனக்கு தான் எல்லாமே சைடு வாங்குது, வாயிலேருந்து ஆரம்பிச்சு.
பாருங்க. இந்த மாதிரி பாடி ஷேமிங் பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணேன்?
ஏன் நீங்கள் பண்ணலையா? ஏன் நீங்கன்னா நீங்கள் இல்லைங்க, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஆதர்ச நாயகன் பண்ணலையா? அந்த அம்மா வருவாங்க, மேலே நிற்பாங்க தனியாக, கீழே எல்லா அமைச்சர்லாம் நின்றுருப்பாங்க.
ம்
ரெண்டு அர்த்தத்தில் சொல்ல சிரிக்கிறியா நீ? அப்போ என்ன அர்த்தம் அது? அவங்களுக்கு உண்மையிலேயே she had some problems. அதுக்கப்புறம் எப்போ தெரிய வந்தது நமக்கு? அவங்க ஒரு கமிட்டி ஒன்று போட்டாங்க தெரியுமா, ஆறுமுகம் கமிட்டின்னு. அந்த ஆறுமுகம் கமிட்டியில் என்ன சொன்னாங்க? வெளியிலே சொல்கிறதுக்கு ஷேர் பண்ண முடியாத ஒரு விஷயம், சரியா?
நம்மளும் சொல்ல வேணாம்.
பட் ஸ்டில் ஆறுமுகம் கமிட்டியில் அது பப்ளிக்கில் வந்துருச்சு. என்ன, அவங்க வந்து அந்த டயப்பர்ஸ் வேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்பொழுது அவங்களுக்கே ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு, ஏதாவது ஸ்மெல் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கொண்டு வராமல் கீழே பக்கத்தில் இன்னொரு ஒரு பிளாட்ஃபார்மில் அமைச்சர்கள்லாம் நின்றுருந்தாங்க. இதை நீ இவ்வளோ கேவலமாக பேசின, சரி உங்கள் அப்பா சும்மா இருந்தாரா? அது என்னப்பா அது, ஊமையை நாட்டை ஆளலாமா?
பேசுனீங்களா இல்லையா? இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் பேசும்பொழுது அவர் ஒரு வார்த்தை ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு சொல்லும் வரும்பொழுது அவர் பேசும்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ச்சீஃப் வச்சிருப்பார். அந்த கர்ச்சீஃபை இருமுவார். அந்த கர்ச்சீஃபில் அந்த இருமும் பொழுதுலாம் அதில் ரத்தம் கசியும். சரியா? உங்களுடைய கட்சிக்காக உங்களுடைய கட்சியுடைய கொள்கைகளை மேலே சொன்னதன் காரணமாக தான் வந்து அவர் பிரச்சனைகளை சிக்கிக் கொண்டார். அதற்கப்புறம் அது பெரிய தகராறாகி அது தனிப்பட்ட தகராறுன்னு சொல்லப்பட்டு, ஆனால் உங்கள் கட்சிக்காக தான் அது தகராறு, சுடப்பட்டார். அப்போ அவர் தொண்டையிலே சுடப்பட்டதை அந்த போஸ்டரை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு ஒரு வீதி வீதியாக கொண்டு போய் ரிக்ஷாலெல்லாம் ஒட்டி போஸ்டரை ஒட்டி ஜெயிச்சுட்டு அவருடைய அந்த சுடப்பட்ட காரணத்தினால அவருடைய வார்த்தை பேசக்கூடிய இதில் வந்து குளறக்கூடிய இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ நக்கல் பண்ணியிருக்கீங்க, நையாண்டி பண்ணியிருக்கீங்க. ஊமையை நாட்டை ஆளலாமான்னு சொன்னீங்களா இல்லையா நீங்கள்? அப்போ ஊமையை நாட்டை ஆளலாமான்னு நீங்கள் சொல்லும் பொழுது மேடை மேடையாக போய் கருணாநிதி பேசிய பொழுது அதை நீ பேசலாமா, களைஞ்செடுத்து திருடனே என்று சொல்வதற்கு பதிலாக எவ்வளவு ஆக்கப்பூர்வமாக அவரை எதிர்கொண்டார். அதை அவர் வந்து என்ன சொல்கிறார் அங்கே பார்த்தீங்கன்னாக்க, எல்லாரும் கத்தி வைத்துக் கொள்ளுங்கள்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டார். இவங்க உடனே எப்படி கத்தி வைக்க சொல்லலாம், முதல்வர் எப்படி இப்படி பேசலாம், எப்படி பேசலாம்னு ஊர் ஊராக போய் அதே கருணாநிதி பார்த்தியா, யாரை ஊமை என்று சொன்னார்களோ அவரே முதல்வர் பேசலாமா பேசலாமா என்று கேட்கிறார். கேட்க வைத்தாரா இல்லையா? அதனால நீ பாடி ஷேமிங் பற்றி நீங்கள் யார் ஸ்டாலினோ கருணாநிதியோ திமுகவினரோ பேசுவதற்கு தகுதியே கிடையாது. செவிட்டு ஜீவா, யார்? தோழர் ஜீவாவை பார்த்து, ஆமாம், தோழர் ஜீவாவை பார்த்து செவிட்டு ஜீவா, பக்தவச்சல குரங்கே ஆட்சியை விட்டு இறங்கே, இது பக்தவச்சலத்தை பார்த்து.
கம்யூனிஸ்ட்
காமராஜரை பார்த்து கருவாட்டுக்காரியின் மகன், அது கூட பரவாயில்ல, தொழிலை உயர்த்தி சொல்கிறீர்கள், அது உங்களுடைய குணம் அது, சரி அதை கூட விடுங்க. அதுக்கு அடுத்தது கரடி, எருமை தோழன் சொன்னாங்களா இல்லையா? செல்வி ஜெயலலிதாவை பார்த்து காதருந்த மூலி மூக்கருந்த காளி
இவ்வளோ பிரச்சனை பண்ணிப்பாங்க தெரிஞ்சா நான் வாய் விட்டுருக்க மாட்டேங்க.
சொன்னாங்களா இல்லையா?
இவ்வளோ வரலாறு தெரியாதுங்க எனக்கு.
இதையெல்லாம் ஆமாங்க, இதெல்லாம் நீங்கள் உடல் ரீதியாக எல்லோரையும் எப்படியெல்லாம் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். காமராஜரே உமக்கு வயதாகி விட்டது, போய் ஓய்வெடுங்கள் சொன்னது கருணாநிதி. 93 வயசு வரைக்கும் மானாட மார்பாட பார்த்துருந்தது இதே கருணாநிதி தான். சரியா? அப்போது நம்மளுடைய கேள்வி என்னென்னா, உடல் ரீதியாக நீங்கள் எல்லோரையும் எப்படியெல்லாம் பேசினீர்களோ அதுதான் இன்றைக்கி நான் கேட்குறேன். உனக்கு என்ன கால் இப்படி சைடு வாங்குது, வாய் இப்படி சைடு வாங்குது அப்படின்னு கேட்பேன்.
நம்ம முதல்வருங்க, நம்ம முதல்வர்.
அப்படி தான் இருந்துட்டு போட்டோம், அதனால என்ன? இதே முதல்வர் பதவியிலையும் இதே எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலையும் இருந்துக்கொண்டு நீங்கள் பேசாத பேச்சா?
உங்களுக்கு
எனக்கு ஒரு முறை ஞாபகம் இருக்குது, இப்படி தான் வேணும்னு செல்வி ஜெயலலிதாவை பார்த்து இவர் கருணாநிதி என்னென்னா, ஒய்யார கொண்டையாம்
ம்
தாழம்பூ அதிலே உச்சியிலே தாழம்பூவாம், உள்ளே இருக்குமாம் ஈரும் பேனும் அப்படின்னு. சரியா? ஒய்யார சௌரி கொண்டையாம், அது வேற. ஒய்யார சௌரி கொண்டையாம் தாழம்பூவாம் உள்ளே இருக்குமாம் ஈரும் பேனும் அப்படின்னு. அதுக்கம்மா திருப்பி பதில் விட்டாங்க. மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்த கதையாக கருணாநிதி இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருப்பதை பார்க்கும்பொழுது விந்தையாக இருக்கிறதுன்னு அதோட வாயை அடைத்து கொண்டார். இவங்களுக்கெல்லாம் இப்படித்தாங்க பதில் சொல்லணும். நீ ஆரம்பித்து வைப்பதை மற்றவர்கள் முடித்து வைக்கிறார்கள். அது என்ன பால்கனி பாவை? இப்போ நீ என்ன
ஒரு ஏழை வீட்டிலேருந்து வந்தார்.
காலை ஒரு வீடு, மதியம் ஒரு வீடு என்று சொல்லக்கூடிய பறவை நீ. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, நீ என்ன கொண்டு வரியோ அதுதான் உனக்கு திருப்பி கிடைக்கும். நீ பேசுனது தானே, நீயும் உன் மகனும் உன் தந்தையும் பேசியது உங்களுக்கு திருப்பி கிடைக்கிறது.
சரி, இப்போ எ.வ. வேலு அவர்கள் கொடுத்த அந்த வெள்ளிச்சேர் சிம்மாசனம்
வெள்ளிச்சேர் அது சும்மா அதுதான் சொல்கிறேன். இவங்க குடும்பத்தை பார்த்தீங்களா, அந்த வெள்ளிச்சேர் எங்கே போகணும் நியாயமாக?
எங்க போகணும்?
முதல்வருக்கு கொடுத்திருந்தால் தமிழக அரசாங்கத்துடைய கருவூலத்திற்கு செல்ல வேண்டும், அப்படிதான் போகணும்.
அப்படியா? ரூல்ஸ் படி அப்படியா போகணும்?
சரி, கட்சி தலைவருக்கு கொடுத்திருந்தால் கட்சிக்கு போகணும். இது எங்கே போயிருக்கோம்?
எங்க போச்சு?
துர்கா ஸ்டாலின் வீட்டுக்கு போயிருக்கோம்.
நீங்க தான் போயிட்டு அப்படியே போட்டர் சர்வீஸ்ல எடுத்துட்டு போய் இறக்கி விட்ட மாதிரி பேசுறீங்க.
ஆமாங்க, வேற எங்கே போச்சு சொல்லுங்கள்.
பாத்தீங்களா நீங்க?
இப்போ நான் ரெண்டு விதம் கேட்குறேன், ரெண்டு விஷயம் கேட்குறேன்.
ஆ ஆ
இப்படித்தான் பார்த்தீங்கன்னா 1996 2001 காலகட்டத்தில் கிருஷ்ணா நதி நீர் திட்டம் என்ன, அதை வந்து இவர் வந்து கொண்டு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கே, அதாவது கருணாநிதி வந்து இங்கே ஒரு விழா, அங்கே சந்திரபாபு நாயுடு அவர் அங்கே ஒரு வெள்ளிக்குடத்துலேருந்து அப்படி தண்ணியை ஊற்றுவாராம், இவர் இங்கேருந்து ஒரு வெள்ளிக்குடத்தை அப்படி தண்ணியை பிடிச்சி வரான். சரியா? அங்கே ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சி, இங்கே ஒரு நிகழ்ச்சி. சரியா? சந்திரபாபு நாயுடுவோடைய வெள்ளிக்குடம் எங்கே போனது? ஆந்திர பிரதேச கருவூலத்துக்கு சென்றது. கருணாநிதி வாங்கி கொண்ட வெள்ளிக்குடம் எங்கே சென்றது?
எங்கே சென்றது?
எந்த வீட்டுக்கு சென்றது? இப்படிதான் கேட்கணும்.
அதை ஆராய்ந்து நம் நேரத்தை வீணடிக்கலாமா?
பெரிய வீட்டுக்கு சென்றதா, சின்ன வீட்டுக்கு சென்றதா? ஏன் வெள்ளிக்குடம் யார் வீட்டு பணம்? என் வீட்டு பணத்தில் நீ வெள்ளிக்குடத்தை வாங்கிட்டு வர, அதுவும் என்ன தெரியுமா? அது பெரிய கூத்து என்ன தெரியுமா? குழாயே பதிக்கவில்லை. குழாயே பதிக்காமல் நீர் வந்து விட்டது. எங்கே? சந்திரபாபு நாயுடு அங்கே ஊத்துகிறார், கருணாநிதி இங்கே பிடித்துக் கொள்கிறார். சரியா? 2001 அம்மா வந்ததுக்கப்புறம் செக்ரட்டேரியட்டில் வந்து முதல்ல காமிச்சது அதுதான். எங்கள் சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை வந்தவுடனே முதல்ல இதை தான் எடுத்து காமிச்சாங்க. என்ன ஆதாரத்தோட. ஏங்க 100 கிலோமீட்டருக்கு இவங்க வந்து குழாயே பதிக்கலைங்க. குழாயே பதிக்காமல் நீர் வந்து விட்டது, வெள்ளிக்குடமும் மாயமாகி விட்டது.
எங்க
எங்கே போனது வெள்ளிக்குடம்? சரி, அடுத்தது நான் கேட்குறேன். 2000ஆம் ஆண்டு 2000 ஜனவரி 1 திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் திறக்கப்படுகிறது. இந்த திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டியது யார்? அடிக்கல் நாட்டியது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதுவும் என்ன, அடிக்கல் நாட்டியது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டியது யாருன்னா மொரார்ஜி தேசாய். சரியா? அதற்கு நிதி ஒதுக்கியது செல்வி ஜெயலலிதா. சரியா? அதுக்கான ஆராய்ச்சிக்கான நிதி ஒதுக்கியது. அதுக்கப்புறம் அந்த நிதியிலேருந்து இவங்க வந்து கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு இவங்களா ஒரு சிலையை ஒன்று கொண்டு வந்து வச்சாங்க. அந்த சிலையை கருணாநிதி வடிவமைத்தாராம். சரியா? அதற்கு கருணாநிதிக்கு சன்மானம் என்ன? தங்க எழுதுகோல். அந்த தங்க எழுதுகோலை கருணாநிதிக்கே பரிசளிக்க வேண்டும் என்று கருணாநிதியே முடிவு செய்தார்.
நல்ல விஷயம் தானேங்க.
ஆமாம். அந்த தங்க எழுதுகோல் எங்கே போச்சு? இப்போ யாரிடம் இருக்கிறது? தயாளுவிடமா, ராஜாத்தியிடமா?
எங்க இருந்தா உங்களுக்கு என்னங்க?
ஏங்க கொடுத்தது யாரு? முதலமைச்சருக்கு தானேங்க. இப்போ எங்கே போகணும்? அரசு கருவூலத்துக்கு தானேங்க போகணும்.
வாழும் அந்த தங்க பேனாவே போயிருச்சு. இனிமேல் இந்த தங்க பேனா எங்க இருந்து நம்ம தேடி என்னங்க பண்ண?
இப்போ பேனான்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
இப்போ இதை மாதிரி நிறைய பேனாக்கள் கொடுக்கப்பட்டது. ஏன்னா இந்த பேனாக்கள்லாம் எங்கே போனதுன்றது யாருக்கும் தெரியாது. சரியா? ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, சொத்து வழக்கு என்று வந்தபொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டுகளில் பார்த்தீங்கன்னாக்க, அவரிடம் வந்து தங்கம், வெள்ளி இதெல்லாம் இருந்ததுன்ட்டு. அதில் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய கட்சியினர் கொடுத்த பரிசு பொருட்கள், அதாவது வாள், வெள்ளி வாள், தங்க வாள், இந்த மாதிரிலாம் கொடுத்த பரிசு பொருட்கள், அதையெல்லாமும் கூட அவங்களுடைய சொத்தாக சேர்த்தாங்க.
ம்.
சரியா? அப்போது இந்த எழுதுகோலை, அந்த வெள்ளிக்கூடத்தை, அதுக்கப்புறம் அது இது என்னது, இந்த மோதிரம் ஒன்று வாங்கினாங்களே யார்கிட்டேருந்து, ஆதீனத்திட்டேருந்து, அறிவாலயத்தை இது பண்ணும்போது, இதெல்லாம் யார் கணக்கில் சேர்க்க போகிறீங்க?
ம்.
எங்கேருந்து வரும்? அடுத்த ஒரு கதை சொல்கிறேன், அதுவும் தெரிஞ்சுக்கோங்க.
என்ன? ம்.
இது என்னென்னா, இந்த சால்வை போத்துறாங்க பாருங்க கருணாநிதிக்கு.
ஆமா.
இந்த சால்வை போத்துறதெல்லாம் சால்வை கவரே பிரிக்கக்கூடாது,
ஏன்?
அது அப்படியே திரும்பி கடைக்கு கொடுக்கப்படும்.
ஏங்க கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து தேவையில்லாம பேக்கேஜ் பண்ணி அந்த கவரை பிரிக்காம திருப்பியும் கடையிலே கொடுக்குறாங்க?
ஆமாங்க, தலைவரை பார்க்க வரும்பொழுது நீங்கள் ஒன்று கொண்டு போகிறீங்கல்ல, அதை பிரித்து எதுக்கு போத்துற?
ஆ.
போத்தாத, அப்படியே வை. பிரித்து போத்திட்டா அது திரும்பி கடைக்கு கொடுக்கும் பொழுது அது பாதி விலைக்கு தான் வாங்கிப்பான். கவரோட கொடுத்தா முழு விலை.
ம்.
புரிஞ்சா? இங்கே தான் நீங்கள் கருணாநிதி தனத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே வரக்கூடிய சால்வைகள்லாம் தயாளு அம்மாவுக்கு.
சரி.
சரியா? தர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே வரக்கூடியதெல்லாம் வந்து ராஜாத்தி அம்மாவுக்கு. வரலைன்னா 2 பேரில் ஒருத்தர் மென்னியை பிடிச்சிருவாங்க.
ஏங்க வேணாம். வேணாங்க. அந்த மீதி இருக்க ஒன் டே விட்டுட்டீங்களே.
உண்மைங்க. ஏங்க, அந்த ஒன் டே ரெஸ்ட்டு கருணாநிதிக்கு.
ஆ. ஓகே.
சரியா? இல்லை அந்த ஒன் டே வரதை கருணாநிதி எடுத்துப்பார் பாக்கெட் மணி. சரியா? இப்போ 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 எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் இவங்க குடும்பம் வந்து இப்படியான ஒரு அல்ப குடும்பம். இந்த அல்ப குடும்பம் இந்த வெள்ளிச்சாரை வச்சுக்கிட்டு
வர பார்த்து பார்த்து கிஷோர், சேர்ல இருந்து கீழே விழுந்துட போறீங்க அவரை மாதிரி பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
இது ஒரு தேவையா இது? அவரே விழலையே, அப்புறம் நான் எங்கேருந்து விழ போறேன்? அந்த அரசியல் புத்தடிக்கு பயில்வானே விழலையே, அப்புறம் நான் எங்கேருந்து விழுறது?
நான் டைம் டிராவல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனை வந்து சிம்மாசனத்தில் அணை உட்காந்துருக்கப்போ ராஜேந்திர சோழன் பக்கத்தில் இருந்தார்.
ம்.
நான் எப்படி இருக்குமோ அதை பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அப்படியே.
ராஜராஜ சோழன் இது கருணாநிதி, இப்போ ராஜேந்திர சோழன் ஸ்டாலினா?
ம். இல்லைங்க.
அதாவது ராஜராஜ சோழன் ஊருக்கு ஒரு கோவிலை கட்டினான்.
ம்.
கருணாநிதி ஊருக்கு ஒன்றை கட்டினார். என்ன ரெண்டும் ஒண்ணா?
ஐயோ, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ராஜராஜ சோழனாகவும் udhayanidhistalin அவர்கள் ராஜேந்திர சோழனாகவும் பார்த்தேன் அப்படிங்க.
ராஜேந்திர சோழன் ஓ! அப்படி. அதாவது ராஜேந்திர சோழன் வந்து இங்கேருந்து மலேசியா வரைக்கும் போன கடாரம் கண்டார்.
கடாரம் கொண்டாரு, கடாரம் கொண்டாரு.
சரியா? இவன் மசாஜுக்கு போனான். மசாஜ் கண்டான். இவனும் அவனும் ஒண்ணா?
நல்ல மெசேஜ் சொல்லுவீங்க பார்த்தா மசாஜ் கிசாஜ் பேசுறீங்க.
ஆமா. அப்புறம் என்ன? வேற என்ன சொல்ல முடியும்?
ரொம்ப தப்பு. என்னங்க சிரிக்கிறீங்க? நான் உங்களை கடிந்து கொள்கிறேன் தோழர்.
அப்புறம் என்ன? சிரிப்பா சிரிக்குது. ஆமா, சிரிப்பா சிரிக்குது. உங்க உங்க கதையெல்லாம். இவன யார யாரோட நீங்க ஒப்பிடுறீங்க? ராஜராஜ சோழனா? ராஜேந்திர சோழனா?
சரி, ஏன் ஏவாவேலு இப்போ டக்குனு அந்த சில்வர் சேர்லாம் போட்டு அப்படியே ஒரு பிட்டை போடுறாப்புல?
ஆமாங்க. அவர் மாவட்டத்துக்கு அவர் சொல்லக்கூடிய ஆட்களை நீங்க எம்எல்ஏ ஒதுக்கணும்ல.
ஓ அப்படி.
இதெல்லாம் கப்பம் கட்ட வேண்டியதுங்க. அப்புறம் அண்ணியார் கோச்சிக்க மாட்டாங்களா?
இருந்தாலும் என்னதான் ஒரு தங்க சேர்லையாவது உட்கார வச்சிருக்கலாங்க அவர் லெவலுக்கு. ஒரு வெள்ளி சேருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னவோ I'm not satisfied.
அப்படி கிடையாதுங்க. நீங்க வந்து இதில ராசி பலன்லாம் பார்ப்பாங்க.
ம். அது வேறயா?
அதெல்லாம் இருக்கு இல்லையா?
ஓ
அதனால அது ஜோதிடம்லாம் பார்த்து தங்கச்சேர்ல உட்காந்தா அது வேற மாரி இருக்கும் அப்படின்னு கூட யோசிக்கலாம்.
புரியுது.
இப்படிலாம் நெறைய இருக்குல்ல.
ஆமாம், நித்யானந்தா தான் தங்கச்சேரில் உட்காந்துருப்பாரு. டக்குன்னு ஒரு டிஃப்ரென்ஸ்.
அப்புறம் என்ன ஆனாருன்னு தெரியும் உங்களுக்கு.
ரைட். இல்லைங்க, இப்போ அடுத்து ஒரு விஷயம். ஒரு மனதை கவர்ந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா மனதை ஏன் ஆண்டாள் அப்படின்னு கேட்காம அவ தேன் ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து போயிடணும் நம்ம. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலின் தேன் ஆண்டாளா ஒருத்தங்க அவதரிச்சிருக்காங்க.
ம்.
நேத்தி
அந்த ஃபோட்டோவ காமிங்க. மக்கள் எல்லாம் பார்த்து பூரிக்கட்டும்.
நான் பெற்ற இன்பம் வையகமும் பெருக.
ஆமா. பார்த்தீங்களா? அதாவது தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அப்படியே ஆண்டாளாக மாறிவிட்டார்கள். இது எப்படின்னா
சாரி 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 கிஷோர், அதான் சாரி, கான்சன்ட்ரேஷன் அப்படியே அது போயிடுச்சு.
என்ன தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அப்படியே ஆண்டாளாக மாறிவிட்டார்.
ம்
அதுவும் எப்படின்னா, அப்படி போஸ் அப்படி கொடுத்துக்கிட்டு,
ம். ஏஐயா இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இது?
இல்ல இல்ல ஏஐலாம் இல்ல.
ஆ ஆ.
ஏய் சரியா?
ஏய்,
ஏஐலாம் இல்ல. இது அப்படி இருந்துட்டு தேர்தல் வரும்பொழுது மார்கழி திங்கள் அல்லவா,
காலையில பொங்கல் என்னங்க இது?
அதான் மதி கொண்ட நாள் அல்லவா அப்படின்னு. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க எப்படின்னா, அண்ணா நகர் ஆண்டாளு, அயனாவரம் கோவாலு, ஐசிஎஃப்ல எடுக்கிறாண்ட தண்டாளுன்னு பார்லிமெண்ட்ல போய் தண்டால் எடுக்க வேண்டியது கேன்டீன்ல. என்ன சரியா?
தேவா சாருக்கு போய் கால் பண்றேன் நான். இல்லைங்க, என்னங்க இது? ஆடுறீங்க பாடுறீங்க, கலாக்ஷேத்ரால பரதநாட்டியம் ஆடுற மாதிரி போஸை கொடுக்குறாரு, மயிலாப்பூர்ல வாய்ப்பாட்டு கத்துட்டு பாடுறாரு.
அதுதான் அப்படி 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 இதெல்லாம் வந்து நீங்க இல்லை, இதெல்லாம் வந்து நீங்க என்னங்க, இதுதாங்க திமுக, இதான்டா திமுக, இதான் திமுக அப்படின்னு.
இருந்தாலும் கிஷோர் வாயிலிருந்து ம்.
ஆனா நான் ஒண்ணேன்னு சொல்றேன், ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எங்கே அந்த கொண்டையையும் கிளியையும் திருட்டு வந்தீங்களோ மரியாதையாக கொண்டு போய் திருப்பி கொடுத்துருங்க.
சொல்லுங்க. ஏங்க அவங்க வாடகை கொடுக்க போறாங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு?
சரியா? வாடகை கொடுத்து என்னைக்கு இந்த குடும்பம் வாங்கியிருக்கு? இல்லை இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வாங்கியிருக்காங்க. ஒழுங்கு மரியாதையாக அந்த கொண்டையும் புளியும் கிளியையும் கொண்டு போய் திருப்பி கொடுத்துருவா.
என்ன ஒரு கன்ஃபியூஷன்னா, அதுல எது கிளின்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
ஆனால் எனக்கு ஒன்று தெரியுது, வர ஜனவரியில் குடும்பத்துலேருந்து ஒருத்தருக்கு கண்டிப்பாக களி.
ஆ. அப்படியாங்க?
ஆமாம்.
என்னங்க இது இப்படி சொல்லிட்டீங்க?
ம்.
ஐயோ! அப்ப கண்டிப்பா வந்து அது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சென்டிமெண்டா ஆகி சாஃப்ட் கார்னர் ஆகி திருப்பி ஓட்டை கொண்டு போய் கொட்டிடுவாங்களே.
அது வராது, அது வராது.
ஆ.
எப்பவுமே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, சென்டிமெண்ட் எப்போ வரும் அப்படின்னா, ஏன்னா நீ மக்களுக்காக ஏதாவது செஞ்சுருந்தேனாக்கா, ஐயோ பாவம் மக்களுக்காக இவ்வளோ செஞ்சு அது வந்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்றது சென்டிமெண்ட் வரும்.
ஆ.
சரியா? நீ மக்களை சுரண்டி தின்னுட்டு உனக்கு எப்படி சென்டிமெண்ட் வரும்? அது வராது.
இப்படி சொல்லிட்டீங்க. ரைட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, மருதநாயகம் படம் வருதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி GTA 6 வருதோ இல்லையோ, அதற்கு முன்னாடி வந்து கிஷோரோட வாயிலேருந்து கானா பாட்டு வந்துருச்சு. இதுக்கு மேலே எனக்கு எது ரியாலிட்டி எது ஃபேண்டசினே புரியல. அப்படியே அந்த கிறக்கத்தோடயே வந்து முடிச்சுக்கிறேங்க. வணக்கங்க.
<laughs>